வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூடநம்பிக்கையிலே போகாமல், பரிகாரங்கள், ராகு கேது தோஷங்கள், செவ்வாய் தோஷங்கள், அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, கோச்சாரத்தில் கிரகத்தோட அமைப்பு என்ன, இது ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்து ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது கர்ம பலன் எப்படி வந்து சயின்டிஃபிக்காக அறிவியல் மூலமாக எப்படி நடக்குது, அதுக்கு துணை புரியக்கூடிய இந்திய வேத ஜோதிடத்தோட ஒளி தத்துவம் எப்படி துணை புரிகிறது, எப்படி நம்ம கர்ம பலன் எப்படி நம்மளோட வாழ்க்கையில வந்து வாழ்க்கையில் சம்பவங்களாக, வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்க போகிறதுங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம ஜூலை 2025 எத்தகைய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலில் நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து நீங்கள் அது மூலமாக பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2020 பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்த்தா, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாகிய சனியே இரண்டாம் இடத்துல இருக்கிறார். மார்ச் மாதமே அவர் வந்து இடம் பெயர்ச்சி பெற்றுவிட்டார். அதனால் இரண்டாம் இடத்துக்கு போறார். குரு பார்த்தீங்கன்னா மே 17ஆம் தேதி 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போனார். ராகு கேது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராசிக்குள்ளேயும், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 7ஆம் இடத்துக்கும் வருகிறார். இந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார் 9ஆம் பார்வை. இதுதான் ஆண்டு கிரகத்தின் ஒரு அமைப்பு. இது ஒரு மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா ராசி அதிபதி வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது தப்பில்லை, குருவோட வீட்டில் இருக்கிறது தப்பில்லை. அதே சமயத்தில் குரு வந்து 5ஆம் இடத்துல போய் ராசியே பார்க்கறது அருமை. ராகு கேதுகள் வந்து ராசிக்குள்ளேயே வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருமண விஷயங்கள், பங்குதாரர் விஷயங்கள், உங்க நண்பர்கள் விஷயங்கள், நீங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க யாரை மீட் பண்றீங்களோ அந்த மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டிஸ் நடக்க போகுது, சில நல்லது கெட்டது நடக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது குரு பார்வை இருக்கிறதுனால சில பாசிட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்கணும். நீங்களா வந்து ஜென்ம சனியிலிருந்து வெளியில வந்திருக்கிறீங்க கும்பராசிக்காரர்கள். இப்போ அடிப்படையாக கொஞ்சம் வந்து வாழ்க்கையில மேம்படலாம், கொஞ்சம் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், எப்படி நம்ம போன 2023-24 செய்த அடைந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரப்போகிறோங்கிறது மெல்லவாக போயிட்டு இருக்கிற அமைப்பில் இந்த ஜூலை மாதம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களை வாழ்க்கையில் இன்னும் அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டு, பழைய பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றது இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குருவின் பார்வை ராசிக்கு வந்துட்டார். என்னதான் ராகு ராசிக்குள்ள வந்தால் குரு பார்வை அருமையான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல சனி போய் தப்பு இல்லை, விரைய சனியாக இல்லாமல் பாத சனியாக இருக்கிறது நல்லது. ஸோ இந்த அமைப்பில் மாத கிரகமாகிய புதன் எப்படி இருக்காருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சில குடுக்கல் வாங்கல், வம்பு வழக்கல், உடல் உபாதைகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இன்னுமே நம்ம ஜென்மசனி பிராபலத்திலிருந்து சில விஷயங்கள் மீண்டு வர்றதுக்கு இது ஒரு மாதத்தின் இறுதி பகுதியாக இருக்கு. இந்த கட்டத்தின் இந்த ஸ்டேஜோட இறுதி பகுதியில் இந்த ஜூன் மாதத்தோட ஜென்மசனியோட தாக்கத்தில் அறவே நீங்கக்கூடிய அமைப்புகள் நம்ம பார்க்கலாம். அப்புறம் சுக்கிரன் ராஜயோகாதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போறது அருமை. ஆல்ரெடி 5ஆம் வீட்டிலேயே குருவும் சூரியன் இருக்கிறதும் அருமை. மனைவியா இருந்தா கணவர், கணவனா இருந்தா மனைவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூல ஒரு அமைப்பு. கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்கிறது. ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு கல்யாணம், காதல் வந்து திருமணமாக முடியக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு. 23, 24 மன இறுக்கத்தை காதலருக்கு திருமணம் நடக்காம கஷ்டப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு அமைப்பு, நல்ல வரன் கிடைத்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் நல்லாவே கொடுக்குதுன்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்ற டைம் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் நல்லா இருக்கு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலயே மாதம் முழுவதும் இருக்கிறார், ராசியை பார்க்கிறார். ஸோ அதனால கணவர் மனைவி விஷயத்துல கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போகலாம். கொஞ்சம் நீங்க கோபதாபங்களை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். நண்பர்கள் பங்குதாரர்களோட கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நான் முக்கியங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எடுத்தமா கவுத்தமான்னு போனோம்னா சிலது வந்து கருத்து வேறுபாடுகளாகவும் பிரச்சனையாகவும் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதுதான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கக்கூடியது. அதே சமயத்தில் மற்ற அமைப்புகள்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஜென்ரலாக உங்களுக்கு மாத கிரகத்தோட அமைப்பு, ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறனாலையும், அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு அந்த ராஜோகாதிபதி சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறனாலையும், குரு வந்து லாபஸ்தானம் 11ஆம் வீடுங்கிற அதோட லாபஸ்தானத்தையே பார்க்கறதுனால நல்ல மேன்மை, அதாவது நல்ல டெவலப்மெண்ட், சில விஷயங்கள்லாம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்பு. கைக்கு வந்தது வாய்க்கு வரவே இல்லைங்கிறது அந்த கடந்த ஒரு வருஷமாக இருக்கிறதுலாம் கொஞ்சம் மெல்ல மெல்ல நீங்கள் அதை பலன் பெறக்கூடிய அமைப்பு, அறுவடை செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. ஸோ தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த டைம் வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஒரு விஷயம் கொஞ்சம் பழைய பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கணும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, அது மூலமாக ஒரு என்ன படிக்கணும், என்ன ஹையர் ஸ்டடீஸ் போகணும், அதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் குழந்தைகள் பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தம்பதியருக்கு வந்து குழந்தை பேர் ஒன்று கிடைக்கிறது, குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே அனுகூல முறையில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் 11ஆம் பாவம் நல்லா இருக்குது, 5ஆம் பாவம் நல்லா இருக்குதுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல், திருமணம், குழந்தைகள், சுப விஷயங்கள், மனசில் ஒரு குதூகலம், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க ஜெயிக்கிறது, யார் வந்து நம்ம கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்லா கிரியேட்டிவ் ஃபீல்டில் வந்து அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை அடுத்து வரக்கூடிய ஒரு 6-7 மாதத்துக்கு ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குதுங்க. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் இருக்கு, எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்க தசநாதன் எப்படி இருக்கார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார், இப்போ அவர் கோச்சாரத்தில் எந்த அமைப்பில் போயிட்டு இருக்குது, இப்போ அந்த கோச்சார அமைப்பையும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தை அமைப்பையும் நம்ம வந்து ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் எப்போ ஜெயிக்க போறீங்க, எப்படி ஜெயிக்க போறீங்க, எந்த நேரத்தில் எது நடக்க போகுது, எது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், எது வந்து நம்ம தவிர்க்கப்படலாம், நம்மளோட கர்மா என்ன சொல்லுது, எந்த மாதிரி ஒரு வேலை மாற்றங்கள் எப்போ தெரியுது, எது மாதிரி ஒரு தொழில் அமைப்பு எப்போ தெரியுது, எப்போ கடன் அடையும், எப்போ வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நடக்குங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுக்திகள் இந்த மாதிரி கோச்சார அமைப்பில் நல்லா துல்லியமாக பார்த்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தை கணிப்பாக திருக்கணித பஞ்சாங்கம் மூலமாக கணித்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய பாஸ்ட் லைஃப் எப்படி இருக்குது, எல்லாமே சிங்க் பண்ணி உங்களுக்கு தக்க ஒரு செயல்பாடுகளை தக்க நேரத்தில் நம்ம தக்க டைரக்ஷனில் கரெக்டாக போய் வாழ்க்கையில தேவையில்லாத சமய விரயங்கள், வீண் பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து எது செய்ய எந்த நேரத்தில் செய்யணுமோ அது மாதிரி விஷயங்களை செய்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வந்து தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கும்போது நான் சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்றுமே கொஞ்சம் அதிகமாகவும், தசாபுக்திகள் கொஞ்சம் சாதாரண புக்திகளாக ஒரு தன்மையான புக்திகளாகவும் அவ்வளோ ஒன்றும் யோக புக்திகள் இல்லாமல் ஒரு சுமாரான அவயோக தசைகள் நடக்கும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கோச்சார அமைப்பும் ஜென்ம ஜாதக அமைப்பும் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தான் வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயம் நடக்குங்கிறது நம்ம கரெக்டாக துல்லியமாக சொல்ல முடியும். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் முகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கலாம். இது வந்து பொதுவான ஒரு கருத்து தான் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கேது ஞானத்தை கொடுப்பார். இது சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னா ஏன் நடக்கல, எதுக்கு நடக்கல, என்ன காரணம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கேது கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அடுத்தது சுக்கிரன் நாலுக்குடையவர் நாலில், ஒன்பதாம் அதிபதியும் நாலில் ஆட்சி பலம். நேரா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், தொழில் வளர்ச்சி உண்டு. என்னதான் தொழில்காரகன் போய் கேதுவோடு இருந்து தொழில கொஞ்சம் கொஞ்சம் தடைகளை கொடுத்தாலும் தொழில் ஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால தொழில வளர்ச்சி உண்டு. வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்களுக்கு உங்களுக்கு ஒரு பகுதியோ அல்லது அதன் மூலமாக வரக்கூடிய சொத்துக்களோ கண்டிப்பாக வந்து சேரும். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமையறது, சந்தோஷமா இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஜென்மசனி ரொம்ப மனவேதனையாயிருக்கு. இப்ப இந்த சுக்கிரன் நாலாம் இடத்துல வந்து இருக்கும்போது கொஞ்சம் சந்தோஷங்கள் அதிகமாகும். தாய் மூலமாக தந்தை மூலமாக உதவிகள் அதெல்லாமே கிடைக்கும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதி. அந்த 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் 6ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கு ஏதாவது தேவையில்லாத ஒரு விரைய செலவுகள் பண்றது, நோய் நொடிகள் குடும்பத்துல இருக்கிறது, அதுக்கு ஒரு செலவுகள், கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா இந்த 18ஆம் தேதிக்கு மேல புதனும் வக்ரம் ஆகிறார். 2 கிரக வக்ரம் இந்த மாதம். அப்ப புதனும் வக்ரம் ஆச்சுன்னா அவர் வந்து ஆகஸ்ட் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது.